கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களை மேற்கொள்ளும் குழுவின் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டதனைத் தொடர்ந்து விசேட அதிரடிப்படையினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதனை அடுத்து அது தொடர்பில் பல்வேறு புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றமையை எம்மால் காண முடிந்தது. எனவே அது தொடர்பில் தெளிவுபடுத்தலை வழங்கும் நோக்கில் Factcrescendo நிறுவனம் ஆய்வு ஒன்றை மேற்கொண்டது. போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினருடன் குறித்த கொலை சந்தேக நபர் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதனை போன்று பகிரப்பட்ட காணொலியானது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளமையை எம்மால் அவதானிக்க முடிந்தது. மேலும் நாம் அது தொடர்பில் போலீஸ் ஊடக பிரிவை தொடர்பு கொண்டு வினவிய போது மேற்குறிப்பிட்ட காணொலி போலியானது எனவும் உண்மையில் அவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை எனவும் அவர்கள் எமக்கு உறுதிப்படுத்தினர். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை கொலை சந்தேக நபருடன் தொடர்புபடுத்தி பகிரப்பட்ட தகவல்கள் தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது அன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா பாராளுமன்றத்தில் பொது அமர்வுகளில் கலந்து கொண்டிருந்தமையையும் இதன்போது குறைந்தபட்சம் தனக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார் என்பதுவும் உறுதியானது. மேலும் குறித்த துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அல்லவென்பதும் தெளிவாகின்றது. அத்துடன் குறித்த கொலை சந்தேக நபரை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் தொடர்புபடுத்தியும் பல பதிவுகள் பகிரப்பட்டது. மேலும் குறித்த புகைப்படத்தினையும் நாம் ஏஐ டிடெக்டிவ் டூலை பயன்படுத்தி ஆய்வு செய்த போது அது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒன்று என்பது உறுதியானது. எனவே மேற்குறிப்பிட்ட தகவல்களின் அடிப்படையில் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டதனைத் தொடர்ந்து குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். எனவே அதன் பின்னணியில் பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சிலர் நகைச்சுவை நோக்கத்திற்காக சமூக ஊடகங்களில் பதிவேற்றிய காணொலி மற்றும் புகைப்படங்கள் தவறானது என்பது உறுதியானது.